பகுதியில் malar சந்தை வணிக வளாகம் அமைப்பதற்கான பூமி பூஜையானது நடைபெற்றது. இந்த பூமி பூஜையினை தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் தொடங்கி வைத்தார். ஈரோடு மாவட்டம் Gobichettipalayam த்தில் malar சந்தை வணிக வளாகம் அமைக்கும் பணிக்கு தமிழ்நாடு வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை அமைச்சர் சு முத்துசாமி அவர்கள் ஜனவரி மாதம் மூன்றாம் தேதி இன்று மதியம் இரண்டு மணி அளவில் அடிக்கல் நாட்டி துவக்கி வைத்தார். அதனைத் தொடர்ந்து நல்லகவுண்டம்பாளையம் பகுதியில் புதிதாக அமைக்கப்பட்ட நுழைவு வாயிலை திறந்து வைத்தார். அதைத் தொடர்ந்து பத்திரிகையாளர்களிடம் பேசிய போது, தமிழகத்தில் நடைபெறும் சட்டம் ஒழுங்கு சீர்குலைவுக்கு காரணம் தெருக்கள் தோறும் மது விற்பனை தான் என்ற அன்புமணியின் கருத்துக்கு, அன்புமணி எதையாவது சொல்லிக்கொண்டே இருப்பார். அவர் அவர்களின் கட்சிக்குள் இருக்கிற பிரச்சனைகளை முடிப்பதே மகிழ்ச்சியான விஷயம். முன்காலங்களில் அது போன்று இருந்திருக்கலாம், ஆனால் தற்போது அந்த சூழ்நிலை இல்லை. ஜனநாயகன் பராசக்தி படத்துக்கு எதிராக எந்த நடவடிக்கையிலும் திராவிட முன்னேற்ற கழக அரசு ஈடுபட வேண்டிய தேவையில்லை. வேண்டுமென்று தொல்லை தரும் அரசு அது இது அல்ல, அது உலகத்துக்கு தெரியும். பல்லடம் மாநாட்டுக்கு பணம் கொடுத்து வந்த குற்றச்சாட்டுக்கு விருப்பப்பட்டு ஆர்வமாக வந்தனர். திராவிட முன்னேற்ற கழக அரசு மீதான அக்கறை காரணமாக வந்தனர். பொங்கலுக்கு ஐயாயிரம் வழங்க வேண்டும் என்ற நயினார் நாகேந்திரன் கோரிக்கைக்கு மக்கள் அனைவரும் வீடுகளில் இருந்தபோது கொரோனா காலங்களில் ஐயாயிரம் கேட்டோம், கொடுத்தீ கொடுத்தார்களா? பொங்கலுக்கு என்ன செய்ய வேண்டும் என்பது தமிழக முதல்வருக்கு தெரியும் என்று கூறினார். இந்த நிகழ்வின் போது ஈரோடு மாவட்ட ஆட்சித்தலைவர் கந்தசாமி ஐஏஎஸ் மற்றும் துறை சார்ந்த அலுவலர்கள், பொதுமக்கள் என ஏராளமானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். இந்த நிகழ்வானது
ஈரோடு அன்றாட நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள இப்போவே நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.